ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீடுனாவே ரொம்ப கலகலப்பும் சந்தோஷமும் இருக்கும்ல. நான் வந்து எங்கள் பெரியண்ணா பையனுக்கு கல்யாணம், அதுக்காக கல்யாணத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப சந்தோஷம். பொண்ணு மாப்பிள்ளை கோயிலுக்கு போயிட்டு அப்போத்தான் வந்தாங்க. உடனே என்னைய விளக்கேற்றி சாமி கும்பிட சொன்னாங்க. சாமி கும்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோன்னே நான் ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் வச்சு விட்றேன் பாருங்கள். இது எங்கள் அண்ணன் பையன், இது எங்கள் அண்ணன் மருமக, எங்கள் வீட்டு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கல்யாணம்லாம் நல்லா சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக முடிஞ்சிச்சு. நம்ம ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரம் ஒன்று இருக்குது. உப்பு ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கையும் பொண்ணு கையும் சேர்த்து கொடுத்து உப்பு அள்ள சொல்கிறாங்க. இந்த சம்பிரதாயம் வந்து உண்டு. இப்போ ஒரு சில இடங்கள்ல செய்ய மாட்றாங்க. உப்பு, பருப்பு இதெல்லாம் சேர்த்து சேர்த்து கையில் கோர்த்து கோர்த்து மூணு தடவை அள்ளி அள்ளி போடுங்க அப்படின்னாங்க. உப்பு, பரு பருப்பு, அரிசி இது மூணையும் பாருங்கள். இப்போ பருப்பு அள்ளுறாங்க பாருங்கள். இது வந்து கல்யாணத்தில் ரொம்பவே பெஸ்ட்டு. கிராமப்புறத்துகளில் பாலும் பழம் சாப்பிட வீட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்து கொடுத்து இந்த உப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து அரிசியும் அள்ளி போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.